நமது கைகளில் இந்த படத்தில் காட்டியிருப்பது போல இந்த விரல்களில் குறுக்கு கோடுகள் இருக்கின்றன, ரேகைகள், குறுக்கு ரேகைகள். அதை ஒவ்வொரு பாகத்தையும் ஒரு அங்குலாஸ்தி என்று கூறுகின்றோம். அதே மாதிரி பொதுவாக எல்லாருடைய கைகளிலும் இருக்கின்ற பெரும்பாலானவர்களுடைய அந்த கை விரல்களில் மூன்று அங்குலாஸ்திகள் மட்டுமே இருக்கும். இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பது போன்ற சுண்டு விரலில் பாருங்கள், நான்கு அங்குலாஸ்திகள் இருக்கின்றன, நான்கு பாகங்களாக பிரிந்திருக்கிறது. இது ஒரு ஸ்பெஷல் பலனை கொடுக்கும். இது போன்ற சுண்டு விரலில் நான்கு அங்குலாஸ்திகள் இருப்பவர்களுக்கு புத்திசாலித்தனம் மிகவும் அதிகமாக இருக்கும், ஐக்கியூ. அது மட்டுமல்ல, அவர்கள் வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பார்கள். அதனால் பொருளாதார மேம்பாடு மிகவும் அதிகமாக இருக்கும், பெரிய கோடீஸ்வரனாக திகழ்வார்.